நேயர்களுக்கு வணக்கம். GMK Novels சேனலுக்கு அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் அவள் வந்துவிட்டாள் நாவலின் திருத்தப்பட்ட பதிப்பு, அத்தியாயம் பதினேழு மற்றும் பதினெட்டு. அன்று அன்பின் சம்பள தேதி. அன்புதான் வீட்டின் மொத்த வரவு செலவு பார்ப்பது. அன்பு கணக்கு பிரித்து எழுதுவதை பார்த்த வைஷு, ஆமா, உங்க மொத்த சம்பளமும் வீட்டு செலவுக்கு போயிடுது, அப்போ உங்க தனிப்பட்ட செலவெல்லாம் எதுல செய்யறீங்க? வைஷு கேட்க, அது நான் சில கம்பெனிக்கு டிசைன் போட்டு தரேன் இல்லையா, அதுல சரி பண்ணிப்பேன். அதுவும் இல்லாம எனக்கு என்ன பெரிய செலவு? உங்களுக்கு இல்லை சரி, எனக்கு இருக்கும் தானே. என்ன வேணும் என் வைஷுக்கு? முதல் முறை கேட்டிருக்க, தாராளமா வாங்கி தரேன், சொல்லு. தாராளமாவா? சரிதான், தினம் ஒரு முழம் மல்லிகைப்பூ வேணும். அப்புறம் என் ஐஃபோன் மாற்றணும். அப்பா பழைய வேர்ஷன் வாங்கி கொடுத்துட்டார். அன்பின் முகம் மாற வைஷு புன்னகையோடு என்ன என கேட்க, ஐஃபோன் அடுத்த மாதம் மாற்றி தரேன் வைஷு, இந்த மாதம் பூ மட்டும் ஓகே? என்ன அடுத்த மாசமா? இப்போ வேணும்னு சொன்னால் அடுத்த மாதம்தான் கிடைக்குமா? அப்போ ஒரு மாதம் முன்னாடியே சொல்லணுமா எது வேணும்னாலும்? இப்போ என்ன ஆச்சு, எதுக்கு கோபம்? நான் வாங்கி தரேன் தானே சொல்கிறேன். நான் உங்ககிட்ட முத முதலா ஒன்று கேட்குறேன், நீங்கள் அடுத்த மாதம்னு என்கிட்ட பதில் சொல்கிறீங்க. இதுவரை என்ன கேட்டு இம்சை பண்ணியிருக்கேன்? எங்கள் அப்பா கிட்ட இப்போ சொன்னாலும் மாற்றி கொடுத்துருவாரு, அது உங்களுக்கு அசிங்கம். அதான் உங்ககிட்ட கேட்டேன். அடுத்த மாதம்னு சொன்னால் யாருக்கு தான் கோபம் வராது? சரிம்மா, வாங்கித்தரேன், நாளைக்கு போவோம் சரியா? அதென்ன நாளைக்கு? இன்னைக்கு இப்போ போகலாம் வாங்க. சரி போவோம். சரி நான் அப்போ கிளம்பிட்டு வரேன். வைஷு உற்சாகமாக நகர அன்பு அவன் கையில் உள்ள பணத்தை பார்த்தான். இந்த மாத செலவுக்கு சரியாக இருந்தது. இதில் எதை எடுத்து அவளுக்கு ஐபோன் வாங்குவது? அவனின் சம்பளமே ஐபோனின் பாதிதானே. அன்பு என்ன செய்ய என்ற யோசனையில் இருக்க வைஷு கிளம்பி வந்து அவன் முன் போகலாமா என கேட்க, எந்த மாடல் ஐஃபோன் வேணும் வைஷு உனக்கு? iPhone fifteen pro one twenty eight G B pink colour, அதுதான் இப்போ லாஸ்ட் ரிலீஸ். வைஷ்ணவி உற்சாகமாக சொல்ல அன்புக்கு தலை வலித்தது. அவளை கை நீட்டி அருகில் அழைத்தான். அவள் அருகில் வந்து கேள்வியுடன் அமர, அவ்வளோ காசு என்கிட்ட இல்லை வைஷு, நீ ஆசையா கேட்குற புரியுது, ஆனால் என் சம்பளமே அவ்வளோ இல்லை. இதுவே நான் எந்த செலவும் செய்யாம நான் போட்ட கணக்குப்படி போனாதான் பத்தும். இல்லை அந்த செலவை சமாளிக்க நான் கடன் தான் வாங்கணும். என் சேமிப்பில் இப்போ வெறும் பதினஞ்சாயிரம் தான் இருக்கு. அதை வேணா உன்கிட்ட தரேன், அதை தவிர காசு இல்லை, சாரிடா. வைஷ்ணவி அறிவாள் அவனின் பதில் என்ன என்று. ஆனாலும் அவன் சில விஷயங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றே போட்ட திட்டம்தானே இது. அவன் கையிருப்பு என்ன என நேற்றே ஜீவி அன்பிடம் உதவி கேட்பது போல் கேட்டு வைஷுவிடம் கூறிவிட்டாள். அனைத்தும் கேட்ட வைஷு எதுவும் பேசவில்லை. உடை மாற்றிவிட்டு கீழே சென்று விட்டாள். அவளின் முகம் சோகம் பூசியது அன்புக்கு புரிந்து போனது. உணவு உண்ணும் போதும் கூட முகம் காட்டவில்லை. அன்பு இரவு அறை வந்தும் அவள் வரவும் இல்லை. எங்கே என்று பார்க்க செல்ல அன்பின் அப்பா ஹாலில் உறங்க லலிதாவுடன் அவள் மாமியாரின் அறையில் உறங்கியிருந்தாள். கல்யாணமான நாளிலிருந்து இதுதான் முதன் முதலில் அன்பை அவள் ஒதுக்கி வைப்பது. அன்பு துடித்துதான் போனான். அத்தனை காசை ஒரு மொபைலில் கொட்டுவதா என்று தோன்றினாலும் அவள் வளர்ந்த முறை வேறுதானே. ஒரே பெண், கேட்டது கிடைத்து பழகி போனவள். இது தன்னிடம் இருந்து வரும் முதல் மறுப்பு என புரிந்து கொண்டான். காலையில் இதை பேசி சரி செய்ய வேண்டும் என்று நினைத்து அறை சென்று யோசித்து யோசித்து தூங்கி போனான். இங்கு இவளோ அழுது அவனிடம் மனதில் மன்னிப்பு வேண்டிக் கொண்டு உறங்கிப் போனாள். பொழுது விடிந்தது. அன்பு கிளம்பி கீழே வரும் வரை அவள் அறைக்கே வரவில்லை. அவன் காலை உணவு உண்ண அமர வைஷுவை அழைத்தான். அவ கோயில் போயிருக்காடா, நீ தூங்குறன்னு சொல்லாம போயிட்டா போல. சரி நீ சாப்பிடு லலிதா சொல்ல அன்புக்கு உணவு தொண்டையில் இறங்குவேனா என்றது. பேருக்கு உண்டு கிளம்பி சென்றான். அவன் சென்ற பின்னே அவள் இல்லம் வந்தாள். மதிய உணவுக்கு அவனால் வர முடியாது போக மாலை கிளம்பி அவளுக்கு என மல்லிகை பூ வாங்கி சமாதானம் செய்துவிடலாம் என்று வீடு வந்தான். மீண்டும் அதே கண்ணாமூச்சி விளையாட்டு. இன்று அவன் கீழே அமர்ந்துவிட வேலையெல்லாம் முடித்து சமையல் அறை விட்டு வெளியே வந்தவள் எதுவும் பேசாமல் மாடிக்கு சென்றாள். அன்பு ஒரு சிறு புன்னகையோடு மேலே செல்ல அவளோ உடைமாற்றி கீழே பாய் போட்டு படுத்து உறங்கியிருந்தாள். அன்புக்கும் தெரியும் அவள் உறங்கவில்லை என்று. அவள் அருகில் அமர வைஷு எழுந்து அமர்ந்து முறைக்க, என்ன கோபம் இது? எதுக்கு இப்ப தள்ளி தள்ளி போற? நீ கேட்ட மொபைல் அரை லட்சம் ரூபாய்க்கு மேல வைஷு. அவ்வளோ காசை ஒரு ஃபோனில் போடணுமா? வேற மாடல் சொல்லு, வாங்கி தரேன். இப்ப என்ன வேணும் உங்களுக்கு? ஏ வாயாடி, என்ன கேள்வி இது? என் வைஷு தான் வேணும். இந்தா மல்லிகைப்பூ. அன்பு அவளிடம் புன்னகை முகமாக கொடுக்க வைஷு சட்டென அவளின் ஆடையை விலக்க அன்பு அதிர்ந்து போனான். என்ன என்ன பண்ற? அன்பு பதற, நீங்க தானே என்ன வேணும்னு கேட்டீங்க? என்ன வேணும்னு சொன்னா இதானே, இதுக்கு தானே பூவும். அவள் கேட்ட கேள்வியில் அன்புக்கு கோபம் பெருக அன்பு அவளை அடிக்க கை ஓங்கிவிட்டு பின் எதுவும் பேசாது எழுந்து சென்று கட்டிலில் படுத்துக்கொண்டான். வைஷு சத்தமில்லாமல் வாய் மூடி குலுங்கி அழ அங்கே அவனும் அழுதிருந்தான். அவனின் நேசமும் காதலும் அவமானத்தில் துடித்தது. இரவு முழுவதும் இருவரும் முதுகு காட்டி சுவர் வெறித்து தூங்காமல் கழித்தனர். இன்ப நினைவில் மூழ்கிய அறை முதல் முதலில் சோகம் தாங்கி அமைதியில் நிறைந்து போனது. அடுத்த நாள் காலை மஞ்சு வந்திருந்தாள். அவள் வந்ததே பூகம்பம் உண்டு செய்ய, அதுவும் வைஷ்ணவியின் அறிவுரையின் பேரில். மஞ்சு வந்த வேலை சிறப்பாய் முடிந்தது. அன்பு கோபத்தில் முதல் அடியை வைஷுவின் கன்னத்தில் பரிசளித்திருந்தான். வார்த்தை வெடித்து இருவரும் சண்டையில் முடிக்க முதல் முறை ஓங்கி ஒலித்தது அவளின் குரல். அன்பின் சுய கௌரவம் சீண்டி அவனை கோபத்தில் பேச வைத்திருந்தாள். லலிதா, நீலகண்டன், வசந்த் என அனைவரும் அவர்கள் இருவரையும் பார்த்து கொண்டே நிற்கதான் முடிந்ததே தவிர வேறு எதையும் செய்ய முடியவில்லை. விஷயம் கலையின் காதுகளுக்கு செல்ல அவர் தாய் வீட்டிற்கு கிளம்பியிருந்தார். வைஷு அறை விட்டு வெளியே வரவில்லை. அடுத்த திட்டத்தில் இருந்தாள். வெளியிலிருந்த மூவருக்கும் தான் நிம்மதி இல்லை. இரவு கலை வீடு வந்து சேர அன்பும் வந்தான். அக்கா, என்ன சொல்லவே இல்லை, தனியாவா வந்த? நீ என் கூட வா, உன்கிட்ட பேசணும். கலை அன்புவை கீழுள்ள அறைக்கு அழைத்து செல்ல, அக்கா தப்பு தான், கோபம் தாங்க முடியல. நானும் ரெண்டு நாளா கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லி பார்த்துட்டேன். இன்னைக்கு வரம்பு மீறி நடந்துகிட்டா, அதான் கோபத்துல. சரிடா, அதுக்கு அடிப்பியா? காலையிலிருந்து அவ என்ன செய்யறான்னு கூட தெரியல. நானும் அம்மாவும் ஆயிரம் முறை கூப்பிட்டு பார்த்துட்டோம். காலையிலிருந்து வெளியே வரவே இல்லையா? இல்லையே. அப்படி என்னதான் சண்டை உங்களுக்கு?
அவளுக்கு தனி கொடுத்தனும் போகணுமா, எல்லாரையும் விட்டு வான்னு சொல்றா, போகட்டுமா? இல்லை இல்லை, வைஷ்ணவி அப்படிப்பட்ட பொண்ணு இல்லை. என்ன ஆச்சு முதல்ல இருந்து சொல்லு. அக்கா, அவ ஐஃபோன் கேட்டா, இப்ப முடியாது அடுத்த மாசம்னு சொன்னேன். அதுவும் அவ கேட்டது என் மூணு மாச சம்பளம். நான் கடன் வாங்கியாவது அவ முத முதலா கேட்ட பொருளை வாங்கி தரணும்னு இருந்தேன். என் நிலைமைய சொன்னேன். முகம் காட்டாம இருந்தா, பேசல, என்னை ஒதுக்கி வச்சுட்டு இருந்தா. சரி ரெண்டு நாள்ல கோவம் போயிடும்னு இருந்தேன். ஆனா இன்னைக்கு அவ செஞ்சது ரொம்ப பெரிய தப்பு அக்கா. கொஞ்சம் கூட யோசிச்சு செஞ்ச மாதிரி இல்லை. சொன்னவன் நடந்ததை விளக்கி இருந்தான். அவள் வந்துவிட்டாள். அத்தியாயம் பதினெட்டு. மஞ்சு காலையில் அன்பின் வீட்டிற்கு வந்திருந்தாள். கையில் ஐபோன், அதுவும் வைஷு கேட்ட அதே மாடல். மஞ்சு மொபைல் கொடுத்து விட்டு செல்ல அவள் அறையில் அதை பிரித்து வைத்திருந்தாள். இது யார் வாங்கி கொடுத்தது, எப்படி வந்துச்சு? அன்பு கேட்க, மஞ்சு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போனா. எப்படி இருக்குப்பா? என்னதான் சொல்லுங்க, ஐபோன் கொடுக்கற அளவுக்கு வேற எதுவும் போட்டோ அழகா கொடுக்காது. வைஷ்ணவி, முதல்ல என் கேள்விக்கு பதில் சொல்லு. மஞ்சு எதுக்கு வாங்கி தந்துட்டு போகணும்? நான் கேட்டேன், அவ வாங்கி கொடுத்தா. சரி, எவ்வளோன்னு சொல்லு, நான் தரேன். மஞ்சு காசை கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி கொடுத்துருவோம். அது என் காசு தான், அவ என் அக்கௌண்ட்ல இருந்து தான் எடுத்து வாங்கி கொடுத்துட்டு போறா. நீங்க யாருக்கும் எதுவும் தர வேண்டாம். அது உன் காசு இல்லையா? நான் தான் உனக்கு வாங்கி தரேன்னு சொன்னேன் தானே வைஷ்ணவி. அதுக்குள்ள என்ன அவசரம்? எப்ப? மூணு நாலு மாசம் கழிச்சுதான் இல்லையா? என் சம்பளமே அவ்வளோதான் வைஷ்ணவி. நாலு மாசமானாலும் நான் கண்டிப்பா வாங்கி கொடுப்பேன். நான் உங்களை இப்ப எதுவும் சொல்லலை. என்கிட்ட காசு இருக்கு, என் தேவைக்கு அதிகமாவே. இனி உங்ககிட்ட வந்து எதையும் கேட்க மாட்டேன். நீ என்ன பேசுற வைஷ்ணவி? என்கிட்ட கேட்காம வேற யார்கிட்ட கேட்ப? என்ன பேசிட்டேனா? நான் ஒரு பொருள் கேட்டு வாங்கி தர முடியல இல்லையா? விடுங்க, நான் கேட்கல. நான் எனக்கு என்ன தேவையோ அதை என் காசுல வாங்கிப்பேன். நீங்க அதை ஏன்னு கேட்காதீங்க. நான் வாங்கி தர மாட்டேன்னு சொல்லவே இல்லை வைஷு. கொஞ்சம் பொறுன்னு தானே சொன்னேன். இப்படி ஒரு ஃபோனுக்கு போய் என்னை காயப்படுத்தி எடுத்தெறிஞ்சு பேசுற? என்ன, நான் காயப்படுத்தி பேசுறேனா? சரிதான், நீங்க வாங்குற சம்பளம் முழுக்க உங்க வீட்டுக்கு கொடுங்க. உங்க அக்கா தம்பி எல்லாரும் நிம்மதியா இருக்கட்டும். நீங்க வெளியிலையும் நான் வீட்லேயும் நாய் மாதிரி வேலை செய்வோம். எல்லாரும் சந்தோஷமா இருக்கட்டும். நமக்குன்னு எந்த ஆசையும் உணர்ச்சியும் இல்லை இல்லையா? நாம இப்படியே இருந்துருவோம், சரியா? உங்க தம்பி டூர் போனாரு, நாம எப்போ ஹனிமூன் போவோம்? போலாம்னு சொன்னாலும் அதுக்கு காசு. அவருக்கு மட்டும் கையில காசு இருக்கு ஊர் சுத்திட்டு வர.
மாதம் ரெண்டு முறையாவது உங்க அக்கா அம்மா வீட்டுக்கு விஜயம். காசு அப்ப தண்ணி மாதிரி செலவாகுது. ஆனா நான் எதுவும் ஆசையா உங்ககிட்ட கேட்கக்கூடாது இல்லையா? கேட்டா அதை உங்களால வாங்கி கொடுக்கவும் முடியாது. அக்கா கல்யாண கடன் அன்பு தலையில, தம்பி படிப்பு செலவு அன்பு தலையில, உங்க செலவெல்லாம் நீங்க தான், வீட்டுக்கு செலவெல்லாம் நீங்க தான், உங்களுக்கு தனிப்பட்ட செலவுன்னு ஒன்று இல்லவே இல்லை. மற்ற செலவை பார்க்குற உங்களுக்கு நான் கேட்டதை மட்டும்தானே வாங்கி தர முடியல. வைஷ்ணவி, தேவையில்லாம பேசாத, இது என் கடமை. என்ன என் அக்கா தம்பிக்கு செய்யக்கூடாதுன்னு சொல்றியா? அச்சோ, அப்படி சொல்வேனா? தாராளமா, எப்படி வேணா தாராளமா செய்யுங்க. என்ன கேள்வி கேட்காதீங்க. உங்க தனிப்பட்ட செலவை வேணாலும் நானே செய்கிறேன். நீங்க சம்பாதிச்சு உங்க கடமையை மட்டும் சரியா செய்யுங்க. வைஷோ, போதும். உன்கிட்ட காசு வாங்குற நிலைமெல்லாம் எனக்கு வரல. நீ தேவையில்லாம பேசாத சொல்லிட்டேன். முதல்ல உன் குரலை இறக்கி பேசு. நான் ஏன் பேசக்கூடாது? உங்களை மாதிரி எல்லாத்தையும் அமைதியாக பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா? நீங்கள் என்ன மாடா உழைச்சி கொட்டிக்கிட்டே இருக்க? ஒரு ஃபோன் வாங்க வழி இல்லை. நீங்கள் எப்படி நாளைக்கு நமக்கு குழந்தையெல்லாம் பிறந்தா பார்ப்பீங்க? அதுக்காவது காசு இருக்குமா? இல்லை அதுக்கும் உங்கள் கடமை? வைஷு பேச பேசவே கன்னம் பிடித்திருந்தாள். ஒரு வார்த்தை இனி பேசக்கூடாது. பேசுனா தொலைச்சிருவேன், ஜாக்கிரதை. எனக்கு தனி கொடுத்தனும் போகணும், என்னால் இங்கே இருக்க முடியாது. என்னடி வைஷ்ணவி ஆச்சு உனக்கு? என்ன பேச்சு இதெல்லாம்? இன்னும் ரெண்டு நாள் உங்களுக்கு டைம் தரேன், அதுக்குள்ள முடிவு சொல்லுங்க. இல்லை நான் உங்களை விட்டு போறதை யாராலையும் தடுக்க முடியாது. வைஷ்ணவி கூறவும் அன்பு அவளை மறுகண்ணத்திலும் அறைந்து விட்டு கிளம்பி வெளியே சென்று விட்டான். அவள் பேசியது முதல் முறை வீட்டில் உள்ள அனைவரையும் உலுக்கியது. அவள் வார்த்தையில் உள்ள உண்மை கசந்தது. ஒரே மகனின் தோளில் மட்டும் சுமையேற்றி விட்டோம் என்று நீலகண்டன் யோசித்துக் கொண்டிருந்தார். அன்புச்செல்வன் நடந்த அனைத்தும் சொல்லி முடிக்க கலை பேசாது அருகில் அமர்ந்திருந்தார். அவ இப்படி பேசுற பொண்ணு இல்ல அக்கா. அவ எதுக்கு இப்படி பேசிட்டு இருக்கானும் தெரியல. அவளை விட்டு எல்லாம் என்னால வாழ முடியாது. என்னை விட்டு அவ போகவும் நான் விடமாட்டேன். நான் காசே பார்த்தது இல்லையா? எவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன். நேத்து வசந்த் கிட்ட சொன்னேன், அவளுக்கு ஃபோன் எடுக்கணும், வீட்டு வாடகை கொடுன்னு. ஒதுங்கி போயிட்டான் இல்லைன்னு சொல்லி. நானும் ஒதுங்கி போக முடியுமா? உண்மையா இன்னைக்கு அவ பேசுனது அவளோட கண்ணு வழியா பார்த்தா சரிதான். என்னால உங்களையும் விட்டு தர முடியாதே. இவ்வளோ நாள் சுகமா இருந்துச்சு, இப்போ சுமையா தெரியுது. அன்பு, என்ன பேசுற?
தப்பா எதுவும் சொல்லல அக்கா. காலேஜ் முடிச்சு ஒரு மாசம் கூட நான் சும்மா இல்லை. இப்போ வர காசு காசுன்னு தானே ஓடினேன். எனக்கு வீட்டில் பாசமே இல்லை அக்கா. நீ இருந்த வர ஏதாவது உதவி செஞ்ச, இப்போ நீயும் இல்லை. அப்பாக்கும் அம்மாக்கும் நான் காசு கொட்டுற மிஷின் தானே. அவங்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டாங்க, கேட்கவும் மாட்டாங்க. சுமிக்கு கூட என் மேல காதல் தான், ஆனா அவளுக்கு பயம். எங்க காசு இல்லாம கஷ்டப்படுவோம்னு தான் விட்டுட்டு போயிட்டா. வீடு வீடுன்னு தானே இருந்தேன். யார் எனக்கு தோள் கொடுத்தா? ஒரு பதினேழாயிரம் ரூபாய் கூட வசந்த் தர தயாரா இல்லை. நான் எல்லா வலியும் மறக்கிறது வைஷு முகம் பார்த்துதான். அதுவும் இல்லாம போக போகுது. ஒரு மாசம் கூட அவளோட என்னால வாழ முடியல. நான் என்ன ஆம்பளை? அவ சொன்ன விதம் தப்புதான், ஆனா சொன்ன விஷயம் சரி. கலை எழுந்து சென்று வைஷ்ணவியை சமாதானம் செய்ய கூறினார். அன்பு அவள் அறைக்குள் வந்தான். மனம் ஒரு நிலையில் இல்லை. வைஷு ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தாள். அன்பு குளித்து உடைமாற்றி கீழே படுத்திருந்தவளை கட்டிலில் படுக்க வைத்து அவளை அவன் கைவளைவில் வைத்துக்கொண்டு அவள் முகம் பார்த்தான். கன்னம் இரண்டும் சிவந்திருந்தது. வலது கன்னத்தில் அவன் விரல் பதிந்து வீங்கியிருந்தது. பார்த்தவனுக்கு கண் கலங்கியது. தூங்கும் அவளிடம் மன்னிப்பு கேட்டான். மன்னிப்பு தானே தரேன், நான் கேட்டதை நீங்க கொடுங்க. தூங்கலையா நீ? சரி, என்ன வேணும்னு சொல்லு, என்னால முடியும்னா தரேன். அன்பு சொல்ல, தூங்கின என்ன இப்படி தூக்கிட்டு வந்து படுக்க வச்சா என் தூக்கம் கலையாதா? சரி, அது என்ன முடியும்னா தரேன். என்கிட்ட உஷாரா வார்த்தையை விடுறீங்களா? நமக்குள்ள சண்டை வேண்டாம் வைஷு, என்ன வேணும்னு சொல்லு. தனி கொடுத்தனம் போலாம். சரின்னு சொல்லுங்க. மாசம் வீட்டுக்கு பத்தாயிரம் கொடுங்க, மீதி உங்க தம்பியும் அப்பாவும் செய்யட்டும். இதை பத்தி பேசாத வைஷ்ணவி. தனி கொடுத்தனம் எல்லாம் நான் வரவே மாட்டேன், அதுவும் அப்பா அம்மாவை விட்டு. உனக்கு என்ன வேணுமோ அதை சொல்லு, நான் என்ன செய்யணும்னு நீ சொல்லாத. நான் பேசாம வேற யார் பேசுவாங்க? நான் சொல்லாம வேற யார் சொல்லுவாங்க? எனக்கு தனி கொடுத்தனும் போகணும். கல்யாணமான நாள்ல இருந்து பாக்குறேன், ஒரு நாள் சீக்கிரம் வர முடியுதா வீட்டுக்கு? எழும்போதும் இருக்கிறது இல்ல. எல்லாரும் தூங்கின அப்புறம் தான் வீட்டுக்கே வரீங்க. உங்க உடம்பு என்ன ஆகும்? உங்களுக்கு தான் தனிப்பட்ட செலவு இல்லையே. சரியா சாப்பிட்றீங்களோ இல்லையோ யாருக்கு தெரியும்? நான் ஏன் கேட்கணும்? நான் எதுவும் கேட்கக்கூடாது. உங்க தேவைக்கு மட்டும்தானேனா? வைஷ்ணவி பேசியதில் எழுந்த கோவத்தை அன்பு மிக கடினப்பட்டு அடக்கி பொறுமையை இழுத்து பிடித்து கொண்டு பேசினான்.
அதெல்லாம் நான் சாப்பிடுவேன், என்னால் பசி தாங்க முடியாது. உன் அக்கறை புரியுது. இனி சீக்கிரம் வரேன், உங்ககிட்ட சொல்லிட்டு போறேன், போதுமா? இப்போ எழுந்து வா, சாப்பிடு. காலையிலேருந்து எதுவும் சாப்பிடலை தானே? ரொம்ப பசிக்குது தான், தலைவலி வேற. சரி சொல்லுங்க, தனி கொடுத்தனம் போக சம்மதம் தானே? நீ முதல்ல வந்து சாப்பிடு. கலையக்கா வந்திருக்காங்க, நானும் சாப்பிடவே இல்லை காலையிலேருந்து. பசிக்குதுமா, எழுந்து வா. தனி கொடுத்தனம் போங்க சரின்னு சொல்லுங்க, சாப்பிட வரேன். அன்பு கை ஓங்கி பின் சட்டென சுதாரித்து கையிறக்கி எதுவும் பேசாது படுத்துக்கொண்டான். வைஷு பாட்டிலில் இருந்த தண்ணீரை குடித்துவிட்டு முன்பு போலவே இறங்கி பாயில் படுத்து கொண்டாள். தலைவலி, பசி, கன்னத்தின் காயம், கத்தியது என எல்லாம் சேர்ந்து அவளை வாட்டி காய்ச்சலை பரிசளித்துச் சென்றது. இரண்டாம் நாளும் நீண்ட மௌனம் பூசியது அறை. கலை இரவு நெடுநேரம் காத்திருந்து பார்த்துவிட்டு தூங்கிவிட்டார். அத்தியாயம் பதினேழு மற்றும் பதினெட்டு நிறைவு பெற்றது. இந்த ரெண்டு அத்தியாயங்களுமே உணர்வு குவியல்கள் தான். பார்க்கலாம் வைஷ்ணவி எதுக்காக இதை செய்யறாங்கிறது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.